உங்கள் கஷ்டங்களை நீக்கி உணர்ச்சி பூர்வமான மற்றும் சரீர பந்தங்களிலிருந்தும் விடுவித்து சந்தோஷம் மற்றும் மன அமைதியுடன் நீங்கள் வெற்றி நடை போட வழிவகுக்கும். உங்கள் ஆழ்மனதின் உன்னத சக்தி உங்கள் நோய்களை குணமடையச் செய்து உங்களை மீண்டும் பலமாகவும் மனோதிடம் உள்ளவராகவும் மாற்றும். இந்த சக்தியை பயன்படுத்தும் முறையை அறியும் போது பயம் எனும் சிறையின் கதவுகளை திறந்து புனித பால் விலக்கியது போல கடவுளின் மைந்தர்கள் கண்ட சுதந்திரம் உங்கள் வாழ்விற்குள்ளும் நுழைய வழிவகுக்கும் என்று திடமாக நம்புகிறேன். அற்புதங்கள் நிகழ்த்தவல்ல மனதின் மந்திர சக்தியை வெளியிடுதல். சுயமாக நோய்களை ஆற்றும் சக்தியே ஆழ்மனதின் மந்திர சக்திக்கு வலுவான சான்றாகும். நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவ மொழியில் சார்கோமா என்று அழைக்கப்பட்ட ஒரு கொடிய நோயை ஆழ்மனதின் குணமாக்கும் சக்தியின் துணையுடன்.